ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 45. தொகுதி 4. ஆதனம். பாடல் 543. ஒக்க அடியினை யூருவில் ஏறிட்டு முக்கியுடலை முழங்கைகளிலேற்றித் தொக்க அறிந்து துடங்காதிருந்திடில் குக்குட ஆசனம் கொள்ளலுமாமே. பொருள்: பத்மாசன நிலையில் அமர்ந்து கைகளை கால்கள் மற்றும் தொடைகளுக்கு இடையில் உள்ள இடைவெளிக்குள் செலுத்தி, உங்கள் உள்ளங்கைகள் தரையை தொடுமாறு ஊன்றி, உங்கள் விரல்களை விரித்து முன்னோக்கி வைக்கவும். உள்ளங்கைகளை அழுத்தி உடல் முழுவதையும் மெதுவாக தரையிலிருந்து உயர்த்தினால் உடல் முழுவதும் கைகள் மற்றும் மணிக்கட்டுகளின் பலத்தில் சமநிலையில் அசையாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு இருப்பது குக்குட ஆசனம் ஆகும். Meaning: Sit in the Padmasana position and place your hands between your legs and thighs, place your palms on the floor, spread your fingers, and point them forward. If you press your palms together and slowly raise your entire body off the floor, the entire body should remain balanced and motionless due to the strength of your hands and wrists. This is the Kukuda Asana. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.